ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவர் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் ஜெபிக்கிற பொழுது இதோ யாரையாகிலும் மன்னிக்கவில்லை என்று சொல்லி உங்கள் இருதயத்திலே தோன்றினால் நீங்கள் உடனே மன்னிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவஜனமே, இதோ கர்த்தர் கர்த்தர் பாவிகளின் ஜெபத்தை கேட்கிறதில்லை, அவர் பாவிகளுக்கு செவி கொடுக்கிறது இல்லை என்று சொல்லியும் அக்கிரமக்காரனின் ஜெபத்தை அவர் கேட்பதில்லை என்று சொல்லியும் நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இந்த இடத்திலே அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபிக்கிற பொழுது, தேவ சமூகத்தில் நீங்கள் நிற்கிற பொழுது யாதொருவரையாவது நீங்கள் மன்னிக்காமல் இருந்திருந்தால் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கும் அநேக நேரத்திலே இந்த மன்னிப்பு என்ற வார்த்தை நமக்கு மிகவும் கசப்பாக இருக்கிறது. ஆனால் இதை கர்த்தர் ஆசீர்வாதமாக நமக்கு மாற்றி மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காததற்கு காரணம் ஒருவர் பேரில் இருக்கிற குறையை மிகைப்படுத்தி கொண்டு அவர்களை நாம் மன்னிக்காமல் இருப்பதுதான். ஆம் தேவ ஜனமே, மன்னிப்பது என்பது கிறிஸ்தவர்களுடைய குணமாய் இருக்கிறது. இதோ உலக உலகத்தில் உள்ளவர்களை மன்னியுங்கள் என்று சொன்னால் அவர்கள் மன்னிக்க மாட்டார்கள். ஆனால் வேதத்தை எடுத்தவர்களை எப்படிப்பட்ட எதிராக துரோகம் செய்தவர்களையும் மன்னியுங்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மன்னிக்க முடியும். ஏன் தெரியுமா? அவர்கள் கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருக்கிறார்கள். இன்றைக்கும் உங்கள் நீங்களும் கர்த்தருக்கு சாட்சிகளாய் இருக்கிறபடினாலே இருதயத்தில் எந்த கசப்பையும் வைத்துக் கொள்ளாதிருங்கள். யாதொருவர் பேரில் உங்களுக்கு குறை உண்டாயிருக்கும் ஆனாலும் உடனே மன்னித்து விடுங்கள். இதோ அவர்கள் அற்பமான மனுஷர்கள் என்று சொல்லி மன்னித்து விடுங்கள். இரண்டாவதாக, நானும் ஒரு அற்பமான மனுஷன், இறந்து ஒரு நாள் கூட தாங்காத இந்த சரீரத்திலே எனக்கு ஏன் வம்பு, எனக்கு ஏன் மன்னிக்க முடியாத குணம், புழு புழுக்கிற இந்த சரீரத்தை வைத்துக்கொண்டு நான் ஏன் மேன்மை பாராட்ட வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவேன் என்று சொல்லி இதோ நீங்கள் எல்லாருடைய அக்கிரமங்களை மன்னியுங்கள். அவர்கள் உங்களுக்கு துரோகமே செய்திருந்தாலும் அவர்களை மன்னியுங்கள். தேவ ஜனமே, நிச்சயமாக கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். நீங்கள் மன்னிக்காத பொழுது கர்த்தர் உங்களையும் மன்னிக்க மாட்டார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனவே இந்த சாபத்திற்கு நீங்கள் உள்ளாகாதபடிக்கு உங்கள் இருதயத்திலே தேவ சமூகத்திற்கு செல்லும் பொழுது ஜெப வேளையிலே உங்கள் இருதயத்திலே இருக்கிற கசப்பை கர்த்தர் வெளிப்படுத்தி காட்டினால் இயேசுவின் நாமத்தினாலே அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லி மன்னியுங்கள். பெரிய ஆசீர்வாதத்தை பார்ப்பீர்கள். இன்றைய தினம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இதோ உங்கள் ஜெப வேளையிலே கர்த்தர் இந்த நாளிலே பேசுவார். நீங்கள் யாரையெல்லாம் மன்னிக்கவில்லையோ அவர்களையெல்லாம் உங்கள் ஜெப வேளையிலே மன்னித்து பாருங்கள். இன்றைக்கே அடைபட்டிருக்கிற தடைபட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாகும். ஆமென். ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த நாளிலே ஆண்டவரே மன்னிக்கிற காரியத்தை குறித்து சொல்லி இருக்கிறீர். ஒருவர் பேரில் எங்களுக்கு குறை இருந்தாலும், எங்களுக்கு துரோகமே செய்திருந்தாலும் அப்பா, எங்களை அவமானப்படுத்தி இருந்தாலும் அவர்களை நாங்கள் மன்னிக்கக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் பிறரை மன்னிக்கும் பொழுது நீர் எங்களை மன்னித்து எங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறவரா இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.